மதுரைக்கு அருகில் உள்ள திருப்புவனம் அப்படின்ற ஊரை கேட்ட உடனே எல்லாத்துக்கும் நினைவுக்கு வருவது Ajithkumar அப்படின்ற ஒரு அப்பாவி இளைஞரோட படுகொலை தான். இந்த இளைஞரோட படுகொலைக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள், அழுத்தங்கள் வந்த காரணத்தினால இதுல சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் எல்லாரையுமே கைது செய்து சிறையில் அடைத்தாங்க. ஆனா எந்த பெண்மணி பொய் புகார் கொடுத்து அஜித்தோட மரணத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தாங்களோ, அதாவது இந்த Nikita அப்படின்ற பெண் மேல எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னு சொல்லி அஜித்தோட குடும்பத்தார் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே கொந்தளிச்சிட்டு இருந்தாங்க. இந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்தபோது CBI தரப்புல இருந்து ஏகப்பட்ட ஆதாரங்களை உயர்நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சாங்க. இதை படிச்ச நீதிபதிக்கே மிகப்பெரிய வேதனை கொடுத்துச்சு அப்படின்னு அவரே பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு அப்பாவியை எந்த விதமான காரணமுமே இல்லாம இப்படி அநியாயமா படுகொலை பண்ணியிருக்காங்க, இதுக்கு தக்க பாடத்தை நாங்கள் புகட்டுவோம் அப்படின்னு காவல்துறைக்கு எதிராக காட்டமான ஒரு பதிவை பண்ணியிருக்கார் மதுரை நீதிபதி. வழக்கம் போல தமிழ்நாட்டு மக்களுக்கு தினமும் ஒரு பிரச்சனை இருக்கும். அப்படி ஒரு காலத்துல மிகப்பெரிய தமிழ்நாட்டுல கொந்தளிக்கப்பட்ட ஒரு பிரச்சனை தான் இந்த Ajithkumaரோட மரண வழக்கு. திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய அந்த அப்பாவி இளைஞர் ஒரு கோவில்ல ஏற்பட்ட வாக்குவாதத்தால ஒரு ஈகோ காரணமாக நான் பெரியாளா நான் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன லேடி ஒரு திருட்டு புகார் கொடுத்து அந்த அப்பாவி இளைஞரை அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி பார்த்தா உடம்புல ஏகப்பட்ட காயங்கள், அந்த அளவுக்கு கொடூரமா சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். ஒரு எவ்வளவோ பெரிய கனவுகளை தாங்கி அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய செல்ல பிள்ளையாக இருந்த ஒருத்தரை அடிச்சு ஒவ்வொரு இரவு முழுவதுமே ஒவ்வொரு மணி நேரமுமே அடிச்சு அடிச்சு அவர் கொலை செய்யப்பட்டார். ஆனா அந்த கொலைக்கு எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்காம கிட்டத்தட்ட பலவிதமான அழுத்தங்கள், எதிர்ப்புகள், ஏகப்பட்ட அறிக்கைகள் பிற கட்சி தலைவர்கள்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த திமுக அரசு ஒரு நடவடிக்கை எடுப்பது போல காமிச்சாங்க. ஆனா அங்க அடிச்சு யாரெல்லாம் சித்திரவதை செஞ்சாங்களோ அந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாத்தையுமே அவங்க கைது பண்ணாங்க. ஆனந்த், பிரபு, கண்ணன், சங்கர மணிகண்டன் இப்படி ஏகப்பட்ட காவல்துறையை அவங்க கைது பண்ணாங்க. ஆனா இந்த பொய் புகாரை கொடுத்த Nikita மேல எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்காம அந்த Nikita ரெண்டு மூன்று நாட்கள் செய்திகள்ல பெயர் வந்தது. அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட வேலையை பார்க்க போயிட்டாங்க. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. யாரு தப்பு செய்வதற்கு தூண்டுதலா இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் விட்டுட்டு தப்பு செஞ்சவங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சிங்களே, தூண்டுதலின் பெயர்ல இது நடந்துச்சு தானே, அப்ப ஏன் நிக்கிதாவை கைது பண்ணல அப்படின்னு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்தது. ஆனா நமக்கு தான் காலம் ஒரு ஆகச்சிறந்த மருந்து, அது நல்ல விதமாகவும் எடுத்துக்கலாம், கெட்ட விதமாகவும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை. சரி, நாட்கள் கடக்க கடக்க மக்கள் எல்லாருமே மறந்துருவாங்க, கடந்துருவாங்கன்னு சொல்லி நிக்கிதாவை எப்படியோ ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப இந்த வழக்கு விசாரணைக்காக மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு வருது. எதுக்கு வருது? இருக்கக்கூடிய இந்த காவல்துறை, அதாவது இந்த போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாத்துக்கும் ஜாமீன் கேட்கறாங்க. அப்ப இந்த வழக்கை விசாரிக்கும் போது சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டதுனால CBI தரப்புல இருந்து உங்களுடைய தரப்பு வாதங்களை நீங்க சமர்ப்பிக்கலாம்னு சொல்லும்போது CBI தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க, இது திட்டமிட்ட படுகொலை, இது வந்து ஒரு பொய் புகாரின் அடிப்படையில சித்திரவதை செய்யப்பட்ட Ajithkumar எந்த விதமான காரணமும் இல்லாமல் படுகொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு சமர்ப்பிச்சுட்டாங்க. இதை பார்த்த உடனே நீதிபதி அவர் கேட்ட முதல் கேள்வி, ஒரு காரணமே இல்லாம ஒரு அப்பாவி உயிரை இந்த காவல்துறை அதிகாரிகள் காவு வாங்கிட்டாங்க, இந்த போலீஸ் ஆபீசருக்கு சரியான பாடத்தை நாங்கள் புகட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இன்று வரை Nikita மேல நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு உயர்நீதிமன்ற நீதிபதியும் கேட்டிருக்காரு. CBI சமர்ப்பிச்சது, நீதிபதி காட்டிய காட்டம், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது உறுதியான முறையில பிப்ரவரி பதினேழாம் நாள் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது ஒரு சரியான ஒரு உத்தரவை பிறப்பிப்பாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல யாரையாவது பாதுகாப்பதற்காக சட்டம் வந்து சாமானியர்கள் மேலே பாய்ந்து கொண்டிருந்தது. ஆனா உண்மையிலேயே இந்த Ajithkumar வழக்குல அவருக்காக நீதியை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு ஒரு நீதிபதி இருக்காரு அப்படின்றது உண்மையிலே பெருமையான ஒரு விஷயம். சட்டம் தன் கடமையை செய்யும் பல நேரங்களில் அப்படின்றத எடுத்துக்காட்டா காமிச்சிருக்காரு. ஆனா இந்த தமிழ்நாடு அரசு எதுக்காக இப்படி ஒரு சாதாரண பெண்ணா இருக்கும் பட்சத்துல எதுக்காக இவ்வளவு தூரம் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ண நினைக்குது அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இன்று வரை ஒருத்தவங்க போய் புகார் கொடுக்குறாங்க, கோவிலுக்குள்ள நீ என்னை உள்ள விட மாட்டியா, என்கிட்ட நீ ஐநூறு ரூபா கேட்குறியா அப்படின்ற காரணத்துக்காக நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்னு சொடக்கு போட்டு போன ஒரு பொண்ணு அவங்க ஒன்பது பவுன் நகையை காணான்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா நீதிபதி கேட்கிறாரு, சரி ஒன்பது பவுன் நகை காணான்னு சொன்னாங்களே இது பொய்யா உண்மையான்னு கேட்கும்போது அங்க இருந்த CBI அதிகாரிகள் சொன்னது அது திட்டமிட்ட பொய் புகார், அதற்கான ஆவணங்களையும் நாங்கள் வெகு விரைவில் சமர்ப்பிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த பெண்மணி யாரோட அழுத்தத்தின் காரணமாக பாதுகாக்கப்படுகிறார்? நேரா உத்தரவு யார்கிட்ட இருந்து வந்திருக்கு? டிஎஸ்பி கிட்ட இருந்து. டிஎஸ்பி கிட்ட இருந்து ஒரு அன்அபிஷியல் ஸ்பெஷல் டீமை போட்டு ஒரு அப்பாவி இளைஞர்களை பிடிக்கக்கூடிய இந்த கவனத்தை இங்கே காமிக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு எத்தனை உத்தரவுகள், எத்தனை உத்தரவு ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து எவ்வளவு இனிஷியேட் பண்ணிருக்காங்க, அதையெல்லாம் நீங்க காதிலே வாங்காம தட்டிட்டு போயிருக்கீங்களே. எவ்வளவோ விஷயங்களுக்கு நீங்க குரல் கொடுத்திருக்கீங்க. சாத்தான்குளம் வழக்குல இபிஎஸ் எப்படிப்பட்ட துரோகத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்துட்டார் அப்படின்னு எதிர்கட்சியா இருக்கும்போது பேசுறது. ஆனா உங்க கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க பார்த்து பக்குவமா யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம சம்பந்தப்பட்ட நபர்களை காப்பாத்துறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்றீங்களே, அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய கனவை சுமந்து அந்த பையன் இருந்திருப்பான். அந்த தாய்க்கு மீண்டும் இப்படி ஒரு மகன் பிறக்க முடியுமா? அந்த குடும்பத்துக்கு என்னதான் நீங்க பணம் கொடுத்தாலும் அந்த இழப்பீடு, அந்த அந்த உயிரை உங்களால திரும்ப கொண்டு வர முடியுமா? இந்த நிக்கிதான்ற ஒரு சாதாரண பெண்ணா இருக்கும் பட்சத்துல எப்படி வழக்கிலிருந்து தப்பிக்க முடியும்? இதே இது இந்த பலியான ஒரு நபர் ஒரு அமைச்சரின் மகனாவோ இல்லை எம்எல்ஏவின் மகனாவோ இல்லை மிகப்பெரிய அரசியல்வாதியின் மகனாகவோ இருந்திருந்தா இதே போல நிக்கிதாவை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பீங்களா? ஒரே ஓர் இரவுல நீங்க தூக்க மாட்டீங்க. காவல்துறை மேல கையை வச்சு அடுத்த நாள்ல ஒண்ணு வழுக்கி விழுகிறான், இல்லைன்னா தப்பிச்சு ஓட காவல்துறை கிட்ட என்கவுண்டர் போல கொலை செய்யப்படுறான். அப்படியெல்லாம் நீங்க வந்து சட்டத்தை வந்து கடுமையா இருக்கும்போது இந்த நிக்கிதாவை எதுக்காக நீங்க இவ்வளவு தூரம் பாதுகாக்கிறீங்க? நீங்க என்னதான் பாதுகாக்க முயற்சி பண்ணாலும் பிப்ரவரி பதினேழாம் தேதி எல்லா காவல்துறை அதிகாரிகளுக்கும் பாடத்தை புகட்டுவேன் நீதிபதி சொல்லியிருக்காரு. அன்றைய தினம் உறுதியான முறையில திருப்புவனம் மக்களுக்கு தீபாவளியாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. Ajithkumaரோட இது நின்றணும், இதுக்கு மேல யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்றதான் எல்லாரோட எண்ணமுமா இருக்கு. ஆனா இங்க பிரச்சனை என்னவா இருக்குன்னா, தமிழ்நாட்டுல ஒரு விஷயம் நடக்குதா உடனடியாக எதிர்ப்புகள், அழுத்தங்கள், அறிக்கைகள் இதெல்லாம் விட்டு உடனே ஒரு நடவடிக்கை கண் துடைப்பா எடுப்பாங்க.
அதுக்கப்புறம் வழக்கு மன்றத்துக்கு போய் மிகப்பெரிய நீதியை பெறணும்னு சொல்லி போராடி அதுக்கப்புறம் கடைசியா வேற வழியே இல்லை, தப்பிக்க முடியல அப்படின்ற பட்சத்துல தான் உண்மையான நடவடிக்கை எடுக்கப்படுது. அப்ப இந்த சட்டமும் இந்த அதிகாரமும் யாருக்கானதா இருக்கு? மக்களுக்கானதா இருக்கா? அப்ப அதிகாரத்துல இருப்பவர்களுக்கு தான் அதிகாரம் அப்படின்னா அப்புறம் எதுக்கு சாமானிய மக்களிடம் வந்து ஓட்டு கேட்டு நாங்க ஜெயிச்சா அவங்கள பாதுகாப்போம், நல்ல விதமா வச்சுப்போம்னு ஏன் ஒரு கண் துடைப்பு நாடகத்தை போடணும்? இன்னைக்கு Ajithkumar ஐ நினைச்சு நினைச்சு பார்க்கும்போது எத்தனை நாட்கள் கடந்து போனாலும் இப்படிப்பட்ட கொடூரமான, அதுதான் மேடையில பேசும்போது ஒருத்தர் சொன்னாரு, கூலி படை கூட கூலி படை கூட ஒரே வெட்டில சாச்சை வெட்டி கொண்டுட்டு போயிடறான். ஆனா இந்த இளைஞனை இரவு முழுக்க சித்திரவதை செஞ்சு மிளகா பொடி எடுத்து முகத்துல தூவி, உடம்பு முழுக்க தூவி, சொல்ல முடியாத இடங்களெல்லாம் மிளகா பொடியை தூவி கொடூரமான முறையில, அப்படி என்ன கொடூரமான கோபம் உங்களுக்கு? யாருக்காக இதை நீங்க செஞ்சீங்க? இப்ப என்ன இதுல இருந்து ஆகப்பெரும் விஷயம் வெளியே வர வெளிச்சத்துக்கு வரப்போகுதுன்னா, இந்த உத்தரவை போட்டது யாரு, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேலேருந்து யார் கொடுத்தா, ஒருவேளை டிஎஸ்பி அப்படின்னா டிஎஸ்பி யார் உத்தரவு கொடுத்தா, அந்த ஹையர் அஃபிஷியலை வெளிச்சத்துக்கு கொண்டு வராம இந்த CBI அதிகாரிகள் தூங்க போவதில்லை. ஏன்னா இது நடந்தது திமுக அரசாங்கத்தால. CBI வழக்குல எந்த வழக்குலையுமே ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைச்சதில்லை அப்படின்னு சொன்னாலும் கூட இதுல அவங்களுக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு விஷயம் என்ன சிக்கியிருக்குன்னா, இந்த சம்பவம் நடந்தது திமுக அரசு நடக்கும்போது. அப்ப திமுக அரசு மேல அவங்களுக்கு மிகப்பெரிய கண்ணு இருக்கு அப்படின்றது மத்திய அரசாங்கத்துக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த வழக்குல மிக துரிதமாக இன்னும் பல விசாரணைகள் நடக்கப்பட்டு இதில் சம்பந்தப்பட்ட அத்தனை குற்றவாளிகளும் வாழ்நாள் முழுக்க சிறையில் இருக்க வேண்டும். இதைத்தான் நீதிபதி சொல்லியிருக்காரு. இவங்கெல்லாம் வெளியில வந்து என்ன பண்ண போறாங்க, உள்ளுக்குள்ளேயே பத்திரமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உறுதியான முறையில எல்லாரோட எதிர்பார்ப்பும் அதுவாக தான் இருக்குது. உச்சபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் வாழ்நாள் முழுவதும் வெளியவே வரக்கூடாது. இனிமேல எவனாவது ஒரு அப்பாவி மேல கை வச்சா அது காவல்துறையாக இருந்தாலும் இதுதான் தண்டனை, இதுதான் நீதி அப்படின்னு மிகப்பெரிய பாடத்தை நீதிபதி புகட்டுவார் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது.